Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களையும் ஆசையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரை பக்தி கிளிட்ஸ்ல Chozhi prasanna மூலமாக ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி என்று கிரகங்களுடைய பயிற்சியை சொல்வதோடு ஒவ்வொரு மாத ராசி பலனையும் இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே சொல்லி வந்தேன். ஏனோ மனதுல ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாகத்தான் என்னிடம் எல்லோரும் சொல்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆண்டுகள் பல கடந்தாலும் கூட இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கொங்கு நாடு போன்ற மலை சார்ந்த பகுதியில ஆதி காலத்துல இந்த முறையைத்தான் பயன்படுத்தி வந்தார்கள். ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை தாங்க ஜோதிடம். அந்த ஆண்டுக்கு ஒரே ஒரு முறைதான் இதை இப்ப சங்கராந்தி ஆண்டு என்று சொல்வார்கள். குறிப்பா மகர சங்கராந்தி ஆண்டு என்று பார்க்கின்ற பலன் அந்த ஆண்டு முழுவதுமே நாம் கைப்பிடித்து நம்மை நடத்தி செல்கின்றது. கலங்கி நிற்கின்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதுதான் சங்கராந்தி புருஷ பலன். அது இந்த 2026ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோடி பிரசன்னத்தை பார்க்க போறோம். துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுவாதி. துலாமை பொறுத்தவரைக்கும் விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி அன்பர்களே, அதாவது சங்கராந்தி புருஷ கர்ண பலன் என்பதை எப்படி சொல்கிறார்கள் என்று பார்த்தோமானால், இந்த 2026ல பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் பாத்தீங்கன்னா அவர் எவ்வாறு வருகின்றார், அவருடைய இருப்பு, அவருடைய வருகை, அதை வைச்சே முழு பலனையும் சொல்லிவிடலாம். அந்த வகையில பார்க்கும்போது 2026ல சங்கராந்தி புருஷன் புலி வாகனத்தில் வருகின்றார். ஒவ்வொரு காட்டத்திலையும் அவருடைய வாகனம் மாறும், அணிகலன்கள் மாறும், ஆடை மாறும், முகங்களும் மாறும். அந்த மாறுபாடு தான் அந்த ஆண்டு முழுவதுமான பலாபலங்களை அந்த ராசிக்கு தரும். அந்த வகையில புலி வாகனத்தில் வருகின்ற சங்கராந்தி புருஷன் அவர் அணிந்திருக்கின்ற ஆபரணம் என்று பாத்தீங்கன்னா சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து, சிறு செண்பகப்பூ மாலை அணிந்து, கட்கம் என்னும் ஆயுதம் மற்றும் துந்தூபி என்னும் வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு வருகின்றார். அது மட்டும் கிடையாது, உடன் தாமிர பாத்திரத்தை கையில் வைத்திருக்கின்றார். மூன்று முகங்களும் குரோத உணர்வுடனும் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்தில சஞ்சாரத்தை தொடர்கின்றார். இவர் இந்த ஆண்டு முழுவதுமே இவருடைய தொடர்பானது, இவருடைய நகர்வானது துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பார்க்க போறோம். அது மட்டுமே கிடையாது, இந்த ஆண்டு முழுவதுமே பாத்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்புகளும் நல்ல மாற்றங்களையும் தொழில நல்ல மாற்றங்களையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும், எது குறையக்கூடாதோ என்று சொல்வார்களோ, மனபலம், தேகபலம், தெய்வ பலம் என்று சொல்வார்களவா, அந்த இழந்த மூன்று பலத்தையும் திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் சங்கராந்தி புருஷன் துலாம் ராசிக்கு தருகின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு என்று சொன்னேன் அல்லவா, சிலருக்கெல்லாம் அரசு துறையில முயற்சித்தால அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பு, வேலையே இல்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பா சொல்ல போறதுன்னா குருவினுடைய பார்வை ராசியில பதியுது. இந்த ஆண்டு முழுவதுமே குருவினுடைய பார்வை பதிவதனால அற்புதமான யோக பலன் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இப்போது தடையின்றி, அதாவது தொழிலும் சரி வாழ்க்கையும் சரி, தடையின்றி தங்கு தடையின்றி நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமைத்து தருவார். இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் விலகும். எதிர்ப்புகள் விலகி நல்லது கெட்டது புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல மாற்றமான ஒரு ஆண்டகத்தை அவர் தருகின்றார். அதாவது ஒரு அடி மண் கூட சொந்தமே இல்லை என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் வீடு மனை வாங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும், அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல நிறைய இழப்புகளை சந்தித்தீர்கள் அல்லவா கடந்த ஆண்டு, அந்த இழப்புகளை ஈடு செய்கின்ற ஒரு விதத்திலையும் நிறைய விரய செலவுகளை சந்தித்த உங்க வாழ்க்கையில சுப செலவுகளாக மாற்றுகின்ற தன்மையும் இந்த ஆண்டு முழுவதுமே நடைபெறும். குறிப்பா சொல்ல போனா சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் துலாம் ராசிக்கு இந்த ஆண்டினை சங்கராந்தி புருஷன் அமைத்து தருகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றம் தொழில வாழ்க்கையில அமைவதற்கான சூழ்நிலை இந்த ஆண்டு அமைந்து விடுங்க. ஆண்டமண்டியுடைய தொடக்கத்துல எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடு மாறும். கணவன் மனைவி ஒருவர் புரிந்து கொண்டு எதிர்கால நலனை கருதி ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் பாராட்டுவார்கள். எடுத்த முயற்சி பலன் தரும். அது மட்டும் கிடையாதுங்க, துணிந்து சில முடிவுகளை எடுத்து ஆச்சரியத்தை ஆழ்த்துகின்ற சில நிலையும் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அற்புதமான யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உக்ரதேவனுடைய வழிபாடு, அந்த தேவதைக்கு வழிபாடே ஒரு பரிகாரமாகத்தான் அமையும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கால பைரவர் என்று சொல்வார்கள். கால பைரவர் எல்லா சிவாலயத்திலுமே இருக்கின்றது. சில இடத்துல பாத்தீங்கன்னா கால பைரவர் தனி சன்னிதானமே இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது கால பைரவருடைய வழிபாடு காலம் கடந்தும் கூட இழந்ததை திரும்ப தருவதோடு மன துணிவையும் தன்னம்பிக்கையும் தருவதோடு இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு கவசமாக இருந்து உங்கள் வாழ்வுக்கு ஒரு துணையாக இருக்கும்.